ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தங்க நகையை வச்சு நம்ம என்னெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியும், நிறைய பேருக்கு ஒரு சில கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்கீங்க என்கிட்ட. அந்த கொஷின்ஸ்க்குலாம் வந்து நான் இன்றைக்கி ஆன்சர் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நம்ம வந்து இஎம்ஐயில் வந்து கட்டி லோன் எடுக்கலாமா, லோன் எடுத்து இடம் வீடு அந்த மாதிரிலாம் வாங்கலாமா அப்படின்றது, இல்லை நகையாக வச்சு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி நம்ம வந்து வாங்கலாமா அப்படின்றத வந்து கேட்டிருக்கீங்க. இது நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்குது. நான் வந்து கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து என்னோடய 16 இயர்ஸ் லைஃப் ஸ்டைலில் எனக்கு ஒர்க் அவுட் ஆன ஒரு சில விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக ஒரு கமிட்மெண்ட்குள்ளே இருந்தால் தான் நீங்கள் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து பண்ணுவீங்க. சப்போஸ் வந்து நம்ம ஒரு கமிட்மெண்ட்குள்ளே இல்லைன்னா நம்மளுக்கு வந்து தேவையில்லாத செலவு வந்து வரும்பொழுது, சரி நம்மக்கிட்ட பைசா இருந்தால் அதை நம்ம தாராளமாக வந்து செலவு பண்ணிவிடுவோம். எல்லாருமே அப்படி தான். சப்போஸ் எனக்கு வந்து நான் வந்து இப்போ ஒரு கமிட்மெண்ட்குள்ளே இருக்கும் பொழுதே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகள்லாம் வரும். நானும் வந்து ஒரு சில விஷயம் வந்து பண்ணி தான் ஆகணும் அப்படின்றப்ப வந்து அதை தவிர்க்க முடியாத விஷயங்களாக இருக்கும். நானும் வந்து செஞ்சிடுவேன். இந்த மாதிரி உங்கள் கையில் வந்து பணமாக இருந்துச்சு, கேஷாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணுங்கள், லாக் பண்ணிவிடுங்க. ஸோ லாக் பண்ணுறீங்கன்னா எப்படின்னா, ஒரு 5 lakhs இருக்குது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போய் எஃப்டியில் போட்டு அது 1 இயருக்கு வந்து நீங்கள் அதிலேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஜென்ரேட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டே என் கையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இடமோ இல்லை வீடோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு கமிட்மெண்ட்டு முடிய போகுது அப்படின்னா அடுத்ததை வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதே தான் வந்து ஒரு 16 இயர்ஸாக வந்து நடந்துகிட்ருக்குது. ஸோ இதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னோடய தங்க நகைகள் தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு நகையை வந்து வச்சிட்ருக்க முடியாது. எல்லா நகையும் வந்து வீட்டில் வந்து வச்சிட்ருக்க முடியாது. நான் வந்து என்ன பண்ணுவேன், அப்படியே வந்து ரொட்டேஷன் பண்ணிவிடுவேன். ஜுவல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேஷனில் தான் இருக்கும். பாதி இங்கே வைப்பேன், இன்னொரு பேங்க், ஹஸ்பண்டோட பேங்க்கு, 2 அக்கௌண்ட்டு வந்து மெயின்டைன் பண்ணிப்போம். ஒன்று ஹஸ்பண்டு, இன்னொன்று எந்து, சரிங்களா? ஸோ இதில் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு நகை வச்சுருக்கோம் அப்படின்னா என்னோட இதில் வந்து ஒரு 10 லேக்ஸ்க்கு வந்து நகையை வைப்போம். ஸோ இந்த மாதிரி பிரித்து பிரித்து நாங்கள் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த லோனை வந்து அடைக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து எங்ககிட்ட வந்து சேவிங்ஸு அப்படின்ற அமௌண்ட் வந்து ரொம்ப பெருசாக வந்து இருக்காது.
நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஹோம் லோனுக்கு தான் வந்து போயிடுவோம். ஸோ ஹோம் லோனுக்கு வந்து போயிட்டு, ஸோ அவங்கக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 to 5 years வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து வட்டி தான் வந்து போகும். சரிங்களா? அந்த 5 years, 5 years to 3 years, 3 years மினிமம்னே வச்சுக்கலாமே. ஸோ அந்த 3 இயர்ஸ்க்குள்ளே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு ப்ரீ க்ளோஷர் பண்ணுறது தான் நம்மளுக்கு சாமர்த்தியமான ஒரு விஷயம். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து லோன் தேவைப்படுது, நம்ம வந்து அந்த லோனை வந்து அடைக்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு நம்மளுக்கு பணம் தேவைப்படுது, அதனால தான் நம்ம வந்து பேங்க்கை நோக்கி போகிறோம். ஸோ பேங்க்கில் வந்து நம்மளுக்கு பைசா கொடுக்குறாங்க, அவங்க வந்து சும்மா தரல, இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து ஒரு இடத்து பேரில் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு தராங்க. சரிங்களா? ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடைச்சி விட்டுடலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, ஸோ எனக்கு நீங்கள் வந்து மைண்டை வந்து லிமிட் பண்ணிக்கணும். ஸோ எனக்கு இவ்வளோ நகை இருந்தால் வந்து எனக்கு என்னோடய லைஃப் ஸ்டைலுக்கு வந்து போதும், அதுக்கப்புறமா வந்து நான் காயினாக தான் வந்து சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு கொடுங்க. ஒரு 5 இயர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு நகை வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த நகைகளை வந்து நம்ம வந்து ரொட்டேஷன் ஜுவல் லோனுக்கு வந்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தங்க காயினாக வந்து சேமிக்கும் பொழுது அந்த வட்டி வந்து நம்ம கட்டுறோம் இல்லைங்களா, பேங்க்லேருந்து லோன் வாங்கி வட்டி கட்டுறோம் இல்லைங்களா, அதை நம்ம தவிர்க்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா காயினை வந்து சேல் பண்ணிக்கலாம், அன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணும்போது தங்க நகையும் நம்ம பிளான் பண்ணிக்கலாம், இஎம்ஐயும் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நாளைக்கு நம்மளுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ எதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப ஸோ இந்த மாதிரி இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு மைண்டில் வந்து ஓடும். நீங்கள் வந்து வீட்டில் வந்து சும்மா இருந்தீங்க அப்படின்னா உங்களால் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு டேலண்ட் எதில் இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் தாராளமாக வந்து யூடியூப் கொஞ்சம் வருமானமாக இருந்தாலும் நம்மளுக்கு நம்பிக்கையான அமௌண்ட்டாக வந்து வரும். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு $1 கூட வச்சுக்கோங்களேன், அது கூட நம்மளுக்கு யார் தருவா அப்படின்ற மைண்ட் செட்டோட நீங்கள் வந்து கண்டினியூவாக வந்து யூடியூப் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா வந்து திறமை இருந்துச்சு, எதில் திறமை இருக்கோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்பொழுது நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து லைஃப் குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம அடுத்தடுத்த அச்சீவ்மெண்ட்டை பிளான் பண்ணி போய்க்கலாம். ஸோ இதுதான் வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் வந்து எதனா ஒரு கமிட்மெண்ட்குள்ளே இருந்துகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நம்ம லைஃபோட அச்சீவ்மெண்ட்டு, நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து மாறும். ஸோ இது மாதிரி தான் வந்து நான் சேமித்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.